கடல் மட்டத்தில் 4000 அடி உயர கல்வராயன் மலையில் Dharmapuri SP Maheswaran திடீரென ஆய்வு செய்தார். தர்மபுரி மாவட்டம் அரூர் தாலுகாவுக்கு உட்பட்ட kottapatti வனப்பகுதிக்கு சொந்தமான கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட எல்லைகளான கடல் மட்டத்திலிருந்து 4000 அடி உயரம் கொண்ட கல்வராயன் மலைகளில் கள்ளச்சாராய நடமாட்டம் குறித்து தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் நேரடியாக நடந்தே சென்று ஆய்வில் ஈடுபட்டார். சில மாதங்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி விஷசாராய விபத்துக்களால் ஏராளமானோர் உயிரிழந்த நிலையில் தமிழக அரசு கள்ளச்சாராயத்தை முற்றிலும் அழிக்க நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் அதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது. இதனையடுத்து தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் இன்று அதிகாலை அரூர் தாலுகாவில் உள்ள கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் சேலம் மாவட்டத்தை ஒருங்கிணைக்கும் மாவட்ட எல்லையான கடல் மட்டத்திலிருந்து 4000 அடி உயரம் கொண்ட கல்வராயன் மலை பகுதியில் கள்ளச்சாராய வியாபாரிகள் கடத்த பயன்படுத்த வாய்ப்பிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் தலைமையில் அரூர் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெகநாதன், kottapatti காவல் ஆய்வாளர் சரவணன், அரூர் வனப்பகுதி வன அதிகாரிகள் மற்றும் வன ஊழியர்கள் கொண்ட 35 பேர் கொண்ட குழுவினர் கல்வராயன் மலையில் திடீர் கள ஆய்வில் ஈடுபட்டனர். அடர்த்தியான வனங்களை கொண்ட மலைப்பகுதியில் 4 கிலோமீட்டர் கரடுமுரடான மலைப்பாதையில் சென்று மாவட்ட எல்லைப் பகுதி வரை நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டனர். ஆனால் கள்ளச்சாராய நடமாட்டம் குறித்து எந்த ஒரு சாத்தியக்கூறும் இங்கு இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு திரும்பினர். மேலும் வனக்குற்றங்களை தடுக்கும் வகையில் காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறப்பு ஆலோசனைகளையும் வழங்கினார். பின்னர் அப்பகுதி பொதுமக்களை சந்தித்து உரிமம் இல்லாத கள்ளத்துப்பாக்கிகளை வைத்திருப்பது சட்டவிரோதமானது. அதனால் தங்களிடம் உள்ள வன விலங்குகளை வேட்டையாட பயன்படுத்தும் கள்ளத்துப்பாக்கிகளை தாங்களாகவே முன்வந்து காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும் அல்லது அப்பகுதி கிராம நிர்வாக அலுவலர், ஊர் தலைவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டு இந்த பகுதியில் கள்ளச்சாராய கடத்தல் தொடர்பாக 70 வழக்குகளும் இந்த ஆண்டு 30 வழக்குகளும் பதியப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விகிதாச்சாரம் பெருமளவு காவல்துறையின் தொடர் நடவடிக்கை மூலம் குறைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.